الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா அல்லாஹ், யா ரப்பு, யா ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக்கி தாயா அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கிரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி எங்கள் துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் அற்கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பணியை எங்கள்கிட்ட இந்த இபாதத்தை இந்த அமலை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் படிக்கக்கூடிய இந்த அழகான உன்னுடைய வசனங்களின் மூலம் எங்களுக்கு நல்லறிவை கூடிய அல்லாஹ், தெளிவை கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ், புரிந்துணர்வை கூடிய அல்லாஹ், அதே போல நாங்கள் அமல் செய்து பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக ஆக்குவை அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா இன்ஃபிதார், வெடிப்பு. இந்த அத்தியாயம் 82வது அத்தியாயம் மக்காவில் இறக்கப்பட்டது. 19 வசனம் தான். இந்த அத்தியாயத்திலையும் மறுமை நாள் போது வானம் வெடிக்கும், விண்மீன்கள்லாம் உதிரும், கடல்கள்லாம் ஒன்னோட ஒண்ணு மோதும், மண்ணறைகள்லாம் தோண்டப்பட்டு அதுல இருக்கக்கூடிய செய்திகள்லாம் வெளியே வரும். அறிந்து கொள்ளுங்கள், மனிதன் தன்னை படைத்த இறைவன் விஷயத்துல எப்படி கெட்ட மனிதர்களால ஏமாற்றப்பட்டாங்கிற செய்தி. மனிதர்களின் செயல்கள் கண்காணித்து பதிவு செய்ய வானவர்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க. நல்லோர்கள் சொர்க்கத்துல இருப்பாங்க, பொல்லாத மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க நரகத்துக்கு செல்வாங்க. அன்றைய தினம் யாரும் யாருக்கும் எதையும் தர முடியாது. இப்படிப்பட்ட செய்திகளோட இந்த சூறாவை பார்க்க போறோம். வாங்க படிமா அவங்க பண்ணும்.
அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானம் வெடித்து விடும்போது, மேலும் தாரகைகள் உதிர்ந்து விடும்போது, மேலும் கடல்கள் பிளக்கப்படும்போது, மேலும் அடக்கத்தலங்கள் திறந்து விடப்படும்போது, ஒவ்வொரு மனிதனும் தான் முன்பும் பின்பும் செய்த செயல்கள் அனைத்தையும் அப்போது நன்கு அறிந்து கொள்வான். மனிதனே, அருட்கொடையாளனாகிய உன் இறைவனை குறித்து உன்னை ஏமாற்றத்தில் வீழ்த்தியது எது? அவனே உன்னை படைத்தான், உன்னை குறைகள் எதுவுமின்றி செம்மைப்படுத்தினான், உனக்கு பொருத்தமான உறுப்புகளை அளித்தான். மேலும் தான் நாடிய உருவத்தில் உன்னை ஒருங்கிணைத்து உண்டாக்கினான். ஒருபோதும் அவ்வாறில்லை, மாறாக உண்மை யாதெனில் கூலி கொடுக்கப்படுவதை நீங்கள் பொய்யென தூற்றுகின்றீர்கள். நிச்சயமாக உங்கள் மீது கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள்.
அல்லாஹ் தாலா இங்கேயும் எல்லா செய்தியையும் சொல்லி அல்லாஹு தாலா சொல்ற ஒவ்வொரு மனிதனும் தான் முன்பு செய்த செயல்கள் அனைத்தையும் அங்க வந்து அறிவான். மனிதனே, அது அற்புடைகளாகி உன்னுடைய இறைவன் குறித்து ஏமாற்றத்துல விழுந்தது எது? ஏமாந்து போகாத, அவன் தான் உன்னை படைச்சான். உனக்கு அழகா எந்த குறையும் இல்லாம உனக்கு பொருத்தமா ஒவ்வொரு உறுப்பையும் குறிச்சு படைச்சிருக்கான். தான் நாடிய விதத்துல உன்னுடைய உருவத்தை அமைச்சு கொடுத்திருக்கிறான். அப்படி இருக்க உண்மைக்கு பின்னாடி பொய்ன்னு ஏன் தூற்றுறீங்க? தூற்றாதீங்க. நிச்சயமா நீங்க என்னென்னவெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிற விஷயத்த பதிவு பண்ண கண்காணிக்க கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு இருக்கிறீங்க. அதையும் மறந்துடாதீங்க. அடுத்து,
அவர்களோ கண்ணியமிக்க எழுத்தர்களாவர். உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் அறிகின்றார்கள். திண்ணமாக நல்லவர்கள் இன்பத்தில் திளைத்திருப்பார்கள். மேலும் சந்தேகமின்றி தீயவர்கள் நரகத்துக்கு செல்வார்கள். கூலி கொடுக்கப்படும் நாளில் அதில் அவர்கள் நுழைவார்கள். மேலும் அதிலிருந்து அவர்கள் காணாமல் போய்விட முடியாது. மேலும் கூலி கொடுக்கப்படும் நாள் என்னவென்று நீர் அறிவீரா? ஆம், கூலி கொடுக்கப்படும் அந்நாள் எத்தகையது என்று உமக்கு தெரியுமா என்ன? அந்நாளில் எந்த மனிதனுக்காகவும் எதையும் செய்திட எவருக்கும் சக்தி இராது. தீர்ப்பு வழங்குவது அந்நாளில் முற்றிலும் அல்லாஹ்வின் அதிகாரத்தில் இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைராடா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அற்புதமா இவங்களோ, அதாவது வந்து உங்களுக்கு கண்காணிக்கப்பட்ட எழுத்தாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கண்ணியமானவங்க, ஒவ்வொரு செயலையும் அழகா எழுதி வச்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்க நல்லவங்க, அவங்க வந்து இன்பத்துல திளைத்து, அதாவது வந்து இதெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றா, இன்னல் அப்ரார லஃபீ நஈம், யார் இதையெல்லாம் நம்பி நல்ல செயல் செஞ்சாங்கல்ல அப்படிப்பட்ட நல்லவங்க இன்பமான வாழ்க்கையில இருப்பாங்க. சந்தேகமே இல்லாம தீயவங்க நரகத்துக்கு போவாங்க. கூலி கொடுக்கப்படும் நாள் இல்ல இதுதான் நடக்கும், அதுல இருந்து காணாம போய்விட முடியாது. கூலி கொடுக்கப்படக்கூடிய நாள்டா அது என்ன தெரியுமா நபியே? அது உங்களுக்கு அறிவிச்சது எது, அது என்னன்னு தெரியுமா? அல்லாஹ் கேட்டுட்டு சொல்றான், அந்த நாள்ல எந்த மனிதனுக்காகவும் எதையும் யாரும் செய்ய சக்தி இருக்காது. தீர்ப்பு வழங்குவது அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல இருக்கு. அந்த நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச அவகாசத்தை அழகான முறையில பயன்படுத்தி நல்ல அமல்கள் செஞ்சு அந்த நற்கூலியை வாங்கி கொள்ளக்கூடிய நல்ல மக்களா இருங்க. தீய செயல்கள் செஞ்சு நரகத்துக்கு போறவங்களாம் ஆயிடாதீங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நல்லவர்களா எங்களை ஆக்கி வைப்பாயாக. ஆமீன்.